என்னோடய பெயர் அஞ்சனா. எங்கள் ஊர் தேனி. நான் கிருஷ்ணாத்மா ஐயாவை வந்து எனக்கு ஒரு மூணு வருஷமாக அவரை தெரியும். அவருடைய உணவு சார்ந்த வைத்திய முறை தான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. எப்போ நம்ம கேட்டாலும், எவ்வளோ பெரிய ஒரு டிசீஸாக இருந்தாலும் அதுக்கு வந்து அவர் அலட்டிக்காமல் பதில் சொல்லுவார். எப்போ கேட்டாலும் சொல்லுவார். எனக்கு வந்து LOW B P இருக்குது. அதனால் வந்து ரொம்ப சிரமப்பட்டேன். இப்போ அது உணவு முறை, அதே மாதிரி தூக்கமின்மை, இந்த மாதிரி இதனால தான் நான் முதலேருந்தே ஐயாட்ட மருந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து ஒரு ஒன் ஒரு டென் டேஸாக வந்து ரொம்ப சிரமப்பட்டேன். இதுக்கு ஹாஸ்பிட்டல் எல்லாமே போய் பார்த்தேன். இங்கே நாங்கள் தேனியில் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் எல்லாமே போய் பார்த்தேன். அது எதுவுமே எனக்கு சரியாகலை. அப்புறம் ஐயா சொன்னார், இந்த மாதிரி நம்ம உணவுலேயே அந்த மருந்தை நம்ம கொண்டு வந்துக்கலாமான்னு சொல்லிட்டு இன் இஞ்சியும் தேனும் கலந்து குடிக்க சொன்னார். அப்போ சொன்னப்போ அப்போ நான் குடித்தப்போ கூட மற்றவங்க சொன்னாங்க, இது அல்சர் வரும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஐயா சொல்கிறதுல வந்து ஒரு அவர் அவர் அனுபவிச்ச ஒன்று தான் நம்மளுக்கு சொல்லுவாரே தவிர, இதை எடுத்துக்கோங்க அப்படி எடுத்துக்கோங்க அப்படின்னு எதுவுமே சொல்லவே மாட்டார். அதனால் ஐயா சொல்கிறத கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுவேன் நான். அப்புறம் அந்த மாதிரி எடுத்துட்டேன். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தார், இஞ்சியையும் தேனையும். அது மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். கரெக்டாக எனக்கு அந்த டூ டேஸ்லேயே டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அப்புறம் அதே மாதிரி உணவு பழக்க வழக்கமும் நம்ம கரெக்டாக வச்சுக்கணும்னு சொன்னார். நல்லா சாப்பிடணும், தூங்கணும்னு சொன்னார். இது ரொம்ப எளிமையான ஒன்று. எங்கே போய் நம்ம தேடினாலும் இதுக்கு கிடைக்காது, ரெமடி கிடையாது. ஆனால் நான் இப்போ நான் ஃபீல் பண்ணுனதுனால நான் சொல்கிறேன், இதை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றதுக்காக நான் ஐயாவுக்கு ச ஐயா சொல்கிறதுக்காக அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. ஏன்னா அவர் வந்து முழுமையாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதை அவர் அவர் அதை எடுத்திருந்ததுனால தான் சொல்லுவார். அது மாதிரி தான் நானும் இப்போ ஒரு டென் டேஸாகவே எடுக்கிறேன். எனக்கு நல்லாவே சேஞ்சஸ் இருக்குது. நம்ம எங்கே போய் எந்த மெடிசனும் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற இஞ்சியையும் தேனையுமே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவும் இருக்குது எனக்கு. அதுக்கு முழு காரணம் நம்ம கிருஷ்ணாத்மா ஐயா தான். அவருக்கு எத்தனை எவ்வளோ நன்றி, கோடான கோடி நன்றி சொன்னாலும் தகும் அதுக்கு. ரொம்ப நன்றிங்க ஐயா.